சஸ்பெண்ட் ஆன காவலர் யூனிஃபார்மை அயன் பண்ணி போட்டுட்டு மறுபடியும் வாகன சோதனையில ஈடுபட்டிருக்காரு. சிங்கிளா சிக்கிய சிங்கத்தை வச்சு வாகன ஓட்டி எடுத்த குறும்படம் இது.
மந்த் எண்ட் வந்துட்டாலே மிடில் கிளாஸோட bank balance no money no ஹனின்னு ஆட்டோமேட்டிக்கா அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதுலேயும் குறிப்பா மாச கடைசி நாட்கள்ல நம்ம காவல்துறையினரோட ஒரு கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சந்து பொந்து மூளை முடுக்குல கூட கேச்சர்ஸ் நம்ம சேஃப்டிக்காக ரொம்ப தான் அக்கறைப்படுவாங்க. மக்கள் மனசுல ஆழமா பதிஞ்சிருந்த இந்த மனநிலைய தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்ட இந்த சஸ்பெண்டான காவலர் மறுபடியும் போலீஸ் யூனிஃபார்மை மாட்டிக்கிட்டு மந்த் எண்ட் கலெக்ஷன்ல ஈடுபட்டிருக்காரு. ஹெல்மெட் போடாம போறான் பாரு, அவரை ஏன் பிடிக்கல? இங்க பாருங்க, செல்போன் டிரைவிங், இவரை ஏன் பிடிக்கலன்னு காக்கி யூனிஃபார்ம் கிட்ட வாண்டடா வம்பிழுக்கக்கூடிய வாகன ஓட்டியோட பேரு குமரேசன்.
இந்த இந்த போலீஸ்காருக்கு முன்னால் ஹெல்மெட் போடாமல் போகிறாங்க. வேறு இன்னொரு பைக்கில் வேற வராங்க. ஏன் இவங்களை பிடிக்கல? புடி புடி. ஹெல்மெட்டுக்கு ஃபோனு ஃபோன் பேசுனதுக்கு எல்லாம் ஃபைன் போடுறாராமா. அதை ஒத்தையால சிங்கில நின்றுட்டு மிரட்டிட்டு இருக்கிறாரு. இருங்க
திருப்பூர் மாவட்டம் உடுமலை பக்கத்துல உள்ள மடத்துக்குளம் பகுதியைச் சேர்ந்தவர். சம்பவம் நடந்த அன்னைக்கு ஹெல்மெட் போடாம வேகாத வெயில்ல குமரேசன் டூ வீலர்ல போயிருக்காரு. அப்ப செங்கண்டிப்புதூர் நாலு முனை சந்திப்புல மறைஞ்சிருந்த ஒரு காவலர் திடீர்னு குமரேசனை வழிமறிச்சு அபராதம் விதிச்சிருக்காரு. ஆரம்பத்துல சார் லோக்கல் தான், பக்கத்திலேயே வீடுன்னு குமரேசன் ரெக்வஸ்ட் பண்ணியும் அந்த காவலர் குமரேசன் பேர்ல செல்லான் போட்டே ஆகணும்னு பிடிவாதமா இருந்திருக்காரு. போலீஸ் எதிர்பார்க்கிற கட்டிங்க கொடுக்க தயாரா இல்லாத குமரேசன் அவரோட செல்போன்ல லைவா குறும்படம் எடுத்துள்ளார். சாலையில ஹெல்மெட் போடாமலும் சீட் பெல்ட் அணியாமலும் செல்போன் டிரைவிங் பேசியபடியும் பலர் கடந்து செல்ல அதை பார்த்து டென்ஷனான குமரேசன், சார் எனக்கு மட்டும் ஏன் ஃபைன் போடுறீங்க, வர்றவன் போறவன் எல்லாருக்கும் ஃபைன் போடுங்கன்னு ரூல்ஸ் பேசியிருக்காரு.
பாருங்க, அந்த டிரைவரு சீட் பெல்ட் போடல. அப்புறம் அவரை பிடிக்கும் போதுல இல்லைங்க, ரூல்ஸ் அல்ல.
அதாவது இவ்வளோ ரூல்ஸ் அண்ட்
நீங்க வந்து யாரோ ஒருத்தரை மட்டும் ஏன் சம்மந்தம் இல்லாமல் பிடிக்கிறீங்க?
ஒருத்தரை மட்டும் பிடிக்கல சார்.
ஏன் புடிங்களே? ஊர்ல வரவன் போறவன் எல்லாத்தையும் பிடிங்களே ஏன்?
இதற்கிடையில தெருநாயை துரத்தி வந்த குரூப்பும் சாவகாசமா சம்பவ இடத்தை கடந்து போய் குமரேசன் கிட்ட சிக்கிய காவலரை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண வச்சிருக்காங்க. ஆனா பிரச்சனையில இருந்து துளியும் டைவர்ட் ஆகாத குமரேசன் அந்த பாதை வழியா சிவனேன்னு போயிட்டு இருந்த மற்றொரு நண்பனையும் வழிமறிச்சு, மாமா சிங்கம் சிங்களா சிக்கி இருக்கு என காவலரை சுட்டி காட்டி நக்கலா கமெண்ட் அடித்ததெல்லாம் வேற ரகம்.
குமாரவேல் டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் பிடிச்சிட்டு ஃபைன் போட்டுட்டு இருக்கிறாராம்மா. சரியா, நான் வந்து செல்ஃபோன் பேசுனதுக்கு வந்து எனக்கு அபராதம் விதிப்பா வா ஸ்டேஷனுக்கு போகலான்னாரு. தனியாக சிங்க சிங்கிளாக இருக்குது, அதனால தான் கூப்பிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். நாளைக்கு ஏதோ ஒரு ஏழரைனா இவரையும் சிக்க வைக்கணும்ல. இத்தனை இத்தனை குற்றம் நடக்கிறத முடிவு பண்ணாமல் விட்டுருக்கிறாருல்ல.
ஒரு கட்டத்துல ஏழரைய கூட்டாம அங்க இருந்து கிளம்பி போங்கன்னு குமரேசனை கையெடுத்து கும்பிட்டு இருக்காரு அந்த காவலர். ஆனா போலீஸ் கால்ல ஷூ போடாத காரணத்தாலையும் அவரோட யூனிஃபார்ம்ல நேம் பேட்ஜ் இல்லாத காரணத்தினாலேயும் சந்தேகம் அடைஞ்ச குமரேசன் அவரோட போலீஸ் ஐடி கார்டை காட்ட சொல்லியிருக்காரு. Tamil Nadu police, name Radhakrishnan, rank P C two one nine five, Coimbatore சிட்டின்னு அச்சிடப்பட்டிருந்த original ID கார்டை பார்த்த பிறகும் கூட குமரேசனோட ஆழ் மனசுல என்னவோ தப்பா இருக்கேன்னு உள்ளுணர்வுல உறுத்திக்கிட்டே இருந்திருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல குமரேசன் கிட்ட ஆள விடுறா சாமின்னு அந்த காவலரே ஸ்பாட்ல இருந்து லிஃப்ட் கேட்டு எஸ்கேப் ஆன காட்சியோட அந்த குறும்படம் நிறைவடையுது. குமரேசன் இயக்கிய இந்த லைவ் ஆக்ஷன் ஷார்ட் பிலிம் சமூக வலைதளத்துல வைரலா பகிரப்படவும் குமரேசன் காவல் நிலையத்திலேயும் புகார் அளிச்சிருக்காரு. அதன் பிறகுதான் அந்த நபர் முன்னாள் காவலர் ராதாகிருஷ்ணன் என்பதும் அவர் இது போன்ற பல குற்ற சம்பவங்கள்ல ஈடுபட்ட காரணத்தால ஏற்கனவே பணியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பதும் தெரிய வந்திருக்கு. இந்த சம்பவம் தொடர்பா வழக்கு பதிவு பண்ண மடத்துக்குளம் காவல்துறையினர் போலி போலீஸ் ராதாகிருஷ்ணனை கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. மேலும் குமரேசனோட இந்த துணிச்சலான செயலை பலரும் வெகுவா பாராட்டியிருக்காங்க. அதே நேரம் ஹெல்மெட் அணியாத குற்றச்சாட்டை குமரேசனே ஒப்புக்கொண்டதால அதற்குரிய அபராதம் வசூலிக்கப்பட வேண்டும் என்றும் குமரேசன் எடுத்த குறும்படத்துல டிராபிக் ரூல்ஸை மீறி பைபாஸ் பண்ண எல்லாரையும் அடையாளம் கண்டு அவங்க மேலையும் போலீஸ் அபராதம் விதிக்கணும்னு போக்குவரத்து ஆர்வலர்கள் வலியுறுத்தியிருக்காங்க.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.